செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அதிரடியாக களம் இறங்கின அமலாக்கத்துறை, கைப்பற்றப்பட்ட லாக்கர்கள். இன்னொரு செந்தில் பாலாஜி ஆகின்றாரா KN Nehru? ஏன் KN Nehru அவர்களை பற்றி சொல்றேன்னா, KN நேருக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வீடுகளில் தான் அதிரடியாக ரெய்டை நடத்தி கொண்டு இருக்கிறது அமலாக்கத்துறை. ஏற்கனவே tasmac நிறுவனத்தில் 3 நாள் தொடர்ச்சியாக ரெய்டு நடந்தது. இப்போ KN நேருக்கு நெருக்கமானவர்கள் வீட்டிலலாம் ரெய்டு நடக்கிறது. இந்த ரெய்டும் ஒரே நாளில் முடிவதற்கான வாய்ப்பு இல்லை. 3 நாள் 4 நாளுக்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா தொடரும் என்று சொல்கிறாங்க. கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் இந்த முறைகேடுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களோ அவருடைய வேரை தேடி கண்டுபிடித்து அவங்க வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ யாரையும் தப்பிக்க விடக்கூடாது என்பதில் அமலாக்கத்துறையானது ரொம்பவே குறியாக இருக்கிறது. அதனால தான் மீண்டும் ஒரு செந்தில் பாலாஜி ஆகின்றாரா KN Nehru அப்படின்னு பேசப்படுகிறது சமூக வலைத்தளத்தில். ஸோ இந்த ரெய்டு ஏன் இப்போ அமலாக்கத்துறையானது என்ன செய்து கொண்டு இருக்கிறது? மொத்தத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்ட தகவல் தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். 6 மணி நேரமாக சோதனை செய்தாலும் அமலாக்கத்துறையானது எந்த ஒரு அடிப்படை தகவலும் நமக்கு கசிய விடலை, மீடியாக்கள்லையும் வரலை. ஆனால் KN Nehru அவர்களுக்கு நெருக்கமான வீட்டில் மட்டும் ரெய்டு நடந்து கொண்டு இருக்குது அப்படின்ற விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஸோ இந்த ரெய்டு எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது 2018 காலகட்டத்துக்கு நம்ம போனோம். அந்த தருணத்தில் SPK குழுமம் மற்றும் TVH வீட்டு கட்டுமான நிறுவனம் இரண்டும் முறைகேடில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த தகவலின் அடிப்படையில் வருமான வரித்துறையானது KN நேருக்கு சொந்தமான வீடுகளிலும் அவங்க மகனுக்கு சொந்தமான வீடுகளிலும் அவங்க தம்பிக்கு சொந்தமான நிறுவனங்களிலும் வந்து அதிரடியாக ரெய்டு நடத்துகிறாங்க. அப்படி ரெய்டை நடத்தி ஏகப்பட்ட ஆவணங்களை கொண்டு செல்கின்றார்கள். கூடுதலாக 90 கிலோ தங்கத்தை கைப்பற்றுவதாக தகவல். அது மட்டும் இல்லை, கணக்கில் வராத 100 கோடி ரூபாய் கைப்பற்றதாக ஒரு தகவல். ஸோ அள்ளி சென்ற ஆவணங்களை அலசிய பிறகும் அதோட 100 கோடி ரூபாய் கொண்டு சென்றார்களே, தங்கங்களை 90 கிலோவை கொண்டு சென்றாங்க இல்லையா? ஸோ அதையெல்லாம் வைத்து எல்லா ஆவணங்களையும் சரிபார்க்கின்ற பொழுது நிறைய முறைகேடுகள் நடந்திருப்பது தெரிய வருகிறது. ஸோ மேற்கொண்டு விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்காக வருமான வரித்துறை பதிந்த வழக்கின் அடிப்படையில் இப்போ அமலாக்கத்துறையானது களம் இறங்கியிருக்கிறது. எப்போதும் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நேரடியாக வழக்கை பதிவு செய்யாது. ஏற்கனவே பழைய வழக்குகள் இருந்தால் அந்த வழக்கில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் அமலாக்கத்துறையானது அதிரடியாக களம் இறங்கும். குறிப்பாக சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருந்தால் அந்த தகவலின் அடிப்படையில் அதிரடியாக களம் இறங்கும் அமலாக்கத்துறை. அப்படிதான் உங்க எல்லாருக்குமே தெரியும், tasmac நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறையானது அதிரடியாக 3 நாள் ரெய்டுக்கு பிறகு அறிவித்தது. அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது.
அதில் ஒரு சுவாரஸ்யம் நடந்திருக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்முடைய எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் சட்டையில் ஒரு பேட்சை குத்திக்கிட்டு சட்டமன்றத்துக்கு உள்ளே போகிறாங்க. என்ன சொல்லிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, யார் அந்த தியாகி அப்படின்னு கேட்டுக்கிட்டு சட்டமன்றத்துக்கு உள்ளே போகிறாங்க அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமியும். கையில் வேற பதாகை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கின்றோம் என்ற போர்வையில் tasmac நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் கொள்ளடித்த தியாகி யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டே போறாங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ன கேள்வி எழுப்புறாருன்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா இந்த தியாகி யாரு? அந்த தியாகியை காப்பாற்றுறதுக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கீங்களே, 1000 கோடி ரூபாய் முறைகேடு என்று சொல்லிட்டு அமலாக்கத்துறையானது விசாரணையை ஆரம்ப காலகட்டத்தில் தான் வச்சிருக்குது. அதற்குள்ளாக பயந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் விசாரிக்க கூடாது, அதனால வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஓடி இருக்கின்றீர்களே, எந்த தியாகியை காப்பாற்றுவதற்காக உச்ச நீதிமன்றம் ஓடி இருக்கீங்க? பதிலை சொல்லுங்க. 1000 கோடி ரூபாய் ஊழல் செய்த தியாகி யாரு அப்படின்னு சட்டமன்றத்திலே போய் கோஷம் எழுப்பினார்கள். ஆனால் நேரமில்லாத நேரத்தில் கேள்வி எழுப்புனா பரவாயில்ல, கோஷம் எழுப்புறீங்க. அதுலேயும் சட்டமன்றத்துக்கு சிறிதும் தொடர்பில்லாத ஒரு விஷயத்தை சட்டமன்றத்தில் எழுப்ப பார்க்குறீங்க. அதனால அதிமுகவினர் அமைதியாக இருக்கணும். இரண்டாவது, நீதிமன்றத்தில் இருக்கிறது வழக்கு, அதை பற்றி சட்டமன்றத்தில் பேசலாமா அப்படின்னு சபாநாயகர் கேட்டார். கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பல ஊழல் வழக்குகள் அதிமுக மீது இருந்தது. அந்த வழக்கை பற்றி சட்டமன்றத்தில் நாங்கள் பேசணும் என்று கேட்கின்ற போது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் பேசக்கூடாது என்று சொல்லிவிட்டு நீங்கள் தடை விதிச்சிங்க. ஆனால் இப்போது மட்டும் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு தொடர்பாக பதாகை ஏந்தலாமா, பேட்சை குத்திக்கிட்டு வரலாமா, யார் அந்த தியாகி என்று கோஷம் எழுப்பலாமா அப்படின்னு கேட்க அதிமுகவினர் அடங்காம சட்டப்பேரவைக்குள்ள கோஷம் எழுப்பிக்கொண்டே இருந்ததுனால ஒரு நாள் சபாநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்து விட்டார். முதல்வரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினருக்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பினார்கள் என்பதற்காக நாம சஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை, அவங்க மீது விதிக்கப்பட்ட தண்டனையை வாபஸ் பெறுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணதானா இல்லை திரும்ப பெற்று விட்டார்களா என்று தெரியல. இப்படி 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கின்ற வழக்கானது உச்ச நீதிமன்றத்துக்கு எதுக்கு போச்சு என்று தொடர்பாக நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளித்திருக்கின்றார். முதல்ல tasmac நிறுவனத்தில் ஊழல் நடந்ததாக சொல்றாங்க தெரியுமா? அது எந்த காலகட்டம் தெரியுமா? 2016லேருந்து 2021 காலகட்டங்கள் பல்வேறுபட்ட முறைகேடுகள் வந்தது. அந்த முறைகேடுகளின் அடிப்படையில் தான் லஞ்ச ஒழிப்புத்துறையானது வழக்கை பதிந்திருக்கிறது. அந்த வழக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது ரெய்டு விட்டது. அதனால இந்த வழக்கில் அதிமுகவினர் தான் மாட்ட போறாங்க. நாங்கள் ஏன் உச்சநீதிமன்றம் போனோம் தெரியுமா அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் விளக்கம் அளித்திருக்கின்றார். என்னன்னா, இந்த டாஸ்மார்க் வழக்கானது இழுத்தடித்து கொண்டே போகுது. ஒவ்வொரு நீதிமன்றமாக மாறிக்கிட்டே இருக்குது. நீதியரசர்களாக விலகி கொண்டே வருகின்றார்கள். காலதாமதம் ஆகிறது. இந்த வழக்கை வைத்து திமுகவுக்கு எதிராக களங்கம் விளைவிக்கலாம் என்று நினைக்கிறாங்க. அதனால டாஸ்மார்க் நிறுவனம் தொடர்பாக எத்தனை வழக்கு இருக்குதோ அத்தனை வழக்கையும் உச்சநீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா விரைவாக விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு உச்ச நீதிமன்றம் விசாரிக்க சொல்லி தான் நாங்கள் போயிருக்கோமே கண்டி, நாங்கள் ஒன்றும் வேற ஒரு மாநிலத்துக்கு வழக்கை மாற்ற சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போல. எடப்பாடி பழனிசாமி நாங்கள் அஃபிடவிட் என்ன ஃபைல் பண்ணியிருக்கோம் என்ற விஷயத்தை கூட பார்க்காம சட்டப்பேரவையில் வந்து அமளி பண்ணி போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்க தான் மாட்ட போகிறாங்க. எங்களுக்கு மடியில் கனம் இல்லை, வழியில் பயமும் இல்லை. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை நாங்கள் நம்புகிறோம். நீதியரசர்கள் கடுமையான உழைப்பாளிகள், ஆதாரத்தின் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்க போகிறாங்க. நாங்கள் ஏன் அவங்களை கண்டு பயப்பட போகிறோம்? அதனால் டாஸ்மார்க் வழக்கானது காலதாமதம் ஆகி கொண்டே இருக்கிறது. அதை விரைவாக விசாரிக்கணும் என்பதற்காக தான் நாங்கள் உச்சநீதிமன்றம் போயிருக்கோம் அப்படின்னு நம்ம சட்டத்துறை அமைச்சர் வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் டாஸ்மார்க்கில் 1000 கோடி ரூபாய் ஊழலுங்கோ. ஆனால் தமிழகத்தில் தான் காவல்துறை இருக்குது, தமிழகத்தில் தான் திமுக ஆட்சி இருக்குது. ஸோ தமிழக காவல்துறையானது என்ன ஆதாரம் தருகிறதோ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறையை வாதாட போகுது. மொத்தத்தில் அவங்க காவல்துறை மீதும் நம்பிக்கை இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தின் மீதும் நம்பிக்கை இல்லை. அதனால தான் வேற நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஊழல் வழக்கில் திமுக காரங்க யாரும் தப்பிக்கவே முடியாது, உண்மையை மக்களுக்கு எடுத்து சொல்வோம், சட்டமன்றத்தில் பேச கேட்டால் பேச விட மாட்டாங்க, மக்கள் மன்றத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி அளித்திருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. கூடவே வந்து அதிமுகவில் ஏதாவது குழப்பம் இருந்தால் அதை பத்திரிகையாளர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் KN Nehru வீட்டில் இன்னைக்கு ரெய்டு நடந்து கொண்டிருக்குது. அதை பற்றி ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்டாங்களா? கேட்க மாட்டேங்க. திமுக எதிராக ஊழல் நடந்தாவோ ரெய்டு நடந்தாவோ எதையுமே கேட்க மாட்டீங்களே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கோபப்பட்டாரு. அந்த காணொலியை நாம தந்திருந்தோம். இப்போ KN நேருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவினர்கள் வீட்டில் ரெய்டு நடக்கின்ற விஷயங்களை பற்றி பார்க்கலாம். காலையில் 7 மணிக்கு அமலாக்கத்துறையினர் வந்துட்டாங்க. எங்கிருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மதுரையில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையினர் மற்றும் கேரளாவில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அதிகாரிகளும் வந்து KN நேருக்கு சொந்தமான வீடு திருச்சி தில்லை நகர் 5வது அவென்யூவில் இருக்குது. அதே மாதிரி KN நேருடைய தம்பி ராமஜெயம் இருந்தார் இல்லையா, அவருடைய வீடு தில்லை நகர் 10வது அவென்யூவில் இருக்குது. அந்த வீட்டில் வந்து ரெய்டு நடத்த வந்தாங்க. ஆனால் வீடுகள் இரண்டும் பூட்டப்பட்டிருந்தது. உடனடியாக KN நேருடைய சகோதரி கலையரசி அவர்களை அழைத்து வீட்டை திறக்க சொல்லி அதற்கு பிறகு அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய 2 வீட்லையும் சோதனை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். 5 மணி நேரத்துக்கு பிறகு திருச்சியில் தில்லை நகரில் இருக்கக்கூடிய வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை நகலெடுக்க வேண்டும் என்பதற்காக பிரிண்டரை வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையினர் உள்ளே கொண்டு போயிருக்கின்றார்கள். இதற்கிடையில் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சமையல் செய்ய வேண்டும் என்பதற்காக சமையல்காரரை வெளியே அனுப்பி காய்கறிகளும் மற்ற பொருட்களும் வாங்கி வருவதற்கு அனுமதி அளித்திருக்கின்றார்கள். இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இந்த ரெய்டு ஒரே நாளில் நடந்து முடிய போகுது அப்படின்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஒரே நாளில் முடிய போகுதுன்னா உள்ளிருந்து யாரும் வெளியவோ வெளியிருந்து யாரும் உள்ளவோ போகவே முடியாது. அதனால் சமையல்காரர் வெளியே போய் வந்துட்டு இருக்காருன்னா நிச்சயமாக இந்த ரெய்டானது இன்னும் 3-4 நாட்கள் தொடரும் என்று சமூக வலைத்தளத்திலும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சொல்கிறாங்கப்பா. தில்லை நகரில் ரெய்டு நடத்தி கொண்டிருக்கின்ற அதே தருணத்தில் தடயவியல் நிபுணர்களையும் அழைத்து வந்திருக்கின்றார்கள். எதுக்குடா என்று பார்க்கின்ற பொழுது, திருச்சியில் 5வது அவென்யூவில் இருக்கக்கூடிய KN Nehru மகனுடைய வீட்டில் லாக்கர்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதாம். தடயவியல் நிபுணர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஆவணங்களை பரிசோதிப்பார்கள். பழசா புதுசா அப்படின்னு பரிசோதிப்பார்கள். நகைகள் பணங்கள் இருந்தால் கூட இது என்னைக்கு வந்தது, எவ்வளோ நாள் இங்கே இருக்குது அப்படின்னு தடயவியல் நிபுணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரிசோதிப்பார்கள். ஸோ பதுக்கப்பட்டதா அல்லது வர்த்தகத்துக்காக சுயேட்சை முறையில் பயன்படுத்தப்படுகின்ற பணமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதற்காக தடயவியல் நிபுணர்களை வர வைத்திருக்கின்றார்கள். அந்த 2 லாக்கர்லையும் என்ன இருக்குது என்ற விஷயமானது நமக்கு தெரியல. அதனை தாண்டி மசக்காப்பாளையம் கோயம்புத்தூர்ல வந்து KN Nehru அவருடைய தம்பி ரவிச்சந்திரனுடைய வீடு இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையினர் சோதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி 3 இடங்கள் என்றால் சென்னையில் 7 இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ரெய்டு நடந்து கொண்டிருக்கிறது. KN நேருடைய மகள் உமா மகேஸ்வருடைய வீடு ஆரியபுரத்தில் இருக்குது, அங்கேயும் ரெய்டு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி TVH கட்டுமான நிறுவனம் KN நேருடைய தம்பி ரவிச்சந்திரன் இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு சிறு திருத்தம், மசக்காப்பாளையம் கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா KN நேருடைய தம்பி வீடு தான் ரெய்டு தான் நடந்துட்டு இருக்குது. ஆனால் அவங்க தம்பி பெயர் வந்து ரவிச்சந்திரன் என்று சொல்லிட்டேன். அந்த தம்பி பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மணிவண்ணன். அதை மட்டும் கொஞ்சம் திருத்திக்கிங்க. இந்த TVH குழுமத்தினுடைய ஓனர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரவிச்சந்திரன் தான். அவர் அரசியலில் நேரடியாக இல்லை, மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் நேரு மகன் அருண் நேரு அவர்கள் பெரம்பலூர் தொகுதி எம்பியாக இருக்கின்றார். ஸோ அவரும் அவங்க சித்தப்பாவும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா TVS resource லிமிடெடை வந்து பார்த்தீங்கன்னா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கட்டுமான நிறுவனம் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா காற்றாலை மின்சாரம் அப்புறம் சோலார் மின்சாரம் இந்த நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த TVH நிறுவனத்தினுடைய ஒட்டுமொத்த கிளை நிறுவனங்களும் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் அதிரடியாக சோதனை நடந்து கொண்டிருக்கிறது. பிரகாஷ் என்கின்றவர் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சோதனை நடந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக Teynampet, T Nagar, MRC Nagar, Royapuram, Besant Nagar, Adyar, Saidapet, CIT Nagar என்று பல இடங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா TVH குழுமத்துக்கு சொந்தமான இடங்கள்ல அதிரடியாக ரெய்டு நடந்து கொண்டு இருக்கிறது. இவை அத்தனையும் KN நேருக்கு தொடர்புடைய இடங்கள் தான். ஆனால் KN நேருக்கு சொந்தமான இடங்கள் கிடையாது.
KN நேரும் அவங்க மகனும் ஒரே வீட்டில் தங்கி இருப்பதனால திருச்சியில் தில்லை நகரில் 5வது அவென்யூவில் இருக்கக்கூடிய வீட்டில் சோதனை நடத்துகிறாங்க. அதனால இந்த சோதனைக்கும் அமைச்சர் KN நேருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. மகனும் அப்பாவும் ஒரே வீட்டில் தங்கியிருப்பதனால அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சோதனை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஆவணங்களையும் வெளியே விடல. எவ்வளோ கைப்பற்றிருக்கிறோம், என்ன கைப்பற்றிருக்கிறோம் என்ற விஷயமானது நமக்கு தெரிவிக்கல. மொத்தத்தில் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஆவணங்களை கைப்பற்றி சரிபார்த்த பிறகு இந்த முறைகேடுல ஈடுபட்டவர்கள் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய வேர்கள்லாம் தேடி கண்டுபிடித்து அவங்களிடத்திலையும் விசாரணை நடத்தி அங்கே இருக்கக்கூடிய ஆவணங்களையும் கொண்டு வந்து பிறகு இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஏற்கனவே கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையிலும் இப்போது கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையிலும் ஏதாவது வேறுபாடுகள் இருந்தால் அந்த வேறுபாடு தொடர்பாக கேள்விகளை எழுப்புவாங்க. உரிய கேள்விகளுக்கு உரிய பதில் வந்தா ஓகேங்க, நீங்க நேரடியாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வந்து அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்து விட்டு நீங்க மற்றதை வாங்கின்னு போகலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒருவேளை ஏற்கனவே இருந்த ஆவணங்களுக்கும் இப்போது கைப்பற்றப்பட்ட ஆவணங்களுக்கும் பெரிய முரண்பாடு இருந்தால் அந்த முறைகேடுல ஈடுபட்டவர்கள் யாரோ அவங்க கைதாவதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா KN Nehru அவர்களைத்தான் குறிவைத்திருக்கின்றார்கள். ஏன்னா தேர்தல் நெருங்குகின்ற தருணத்தில் திமுகவுடைய ஏடிஎம்களை குறிவைப்பாங்க. அதனால தான் tasmac நிறுவனத்தை குறி வச்சாங்க. நம்முடைய ஜெகத் ரட்சகன் துரைமுருகன் அவனுடைய மகன் செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்தடுத்து திமுகவை நிதி ரீதியாக யாரெல்லாம் உதவுகின்றார்களோ அவர்களையெல்லாம் குறிவைக்கிறது அமலாக்கத்துறை. திமுக வருகின்ற தேர்தலை நிதியை அடிப்படையாக வைத்துத்தான் சந்திக்க போகிறது. அது செய்த நலத்திட்டங்களை சொல்ல முடியாது. கொடுத்த வாக்குறுதி அதிகம், செய்தது குறைவு. அதனால எவ்வளவு செய்தாலும் சரி தமிழக மக்கள் திருப்தி அடைய போறதில்லை. ஏன்னா பெரிய பெரிய வாக்குறுதியை கொடுத்து விட்டு திமுக நிறைவேற்றாம தள்ளாடி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் அவங்க காசு கொடுத்து தான் வெற்றி பெற போறாங்க. அப்படின்றதுனால இப்பொழுது திமுக வெற்றியை தடுப்பதற்காக களமிறக்கப்பட்டிருக்கிறது அமலாக்கத்துறை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவாளர்கள் சொல்லுகின்றார்கள். அதோட நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த tasmac நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு என்று சொன்னாங்க. அமலாக்கத்துறை தானே சொல்லணும். முதல்ல அண்ணாமலை தான் சொன்னார். டெல்லி போயிட்டு வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி 1000 கோடி ரூபான்னு சொல்றாரு. மொத்தத்தில் அமலாக்கத்துறை என்பது பாஜகவினுடைய ஒரு கூட்டணி கட்சி தான். என்ன ஒன்று, அரசியல் அடையாளம் தான் இல்லை. அதனால் எப்போது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்வாங்க. எங்களுக்கு என்ன பயம் இருக்குது, நாங்கள் என்ன தவறு பண்ணியிருக்கோம், அதனால் சட்டப்படியாக இதெல்லாம் எதிர்கொள்வோம் அப்படின்னு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் இந்த ரெய்டு தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஸோ KN Nehru அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்களுடைய வீடெல்லாம் வந்து அதிரடியாக களமிறங்கி இருப்பது KN நேருக்கு பெரிய நெருக்கடி தான்.
KN நேருக்கு நேரடியாக அமலாக்கத்துறை களமிறங்கி சோதனை நடத்தவில்லை என்றாலும் KN Nehru அவர்கள் இவர்களை விட்டு தனியாக எங்கும் இல்லை, தனித்த வீடும் இல்லை. அதனால் KN Nehru அவர்களுடைய அத்தனை ஆவணங்களையும் இந்த வீடுகளில் தான் இருக்கும். அதனால் KN Nehru அவர்களும் சிக்குகின்றார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ இவையெல்லாம் ஆரம்ப கட்ட தகவல் தான். அமலாக்கத்துறையானது சோதனை செய்துவிட்ட பிறகு எதற்காக சோதனை செய்தோம், எவ்வளோ கைப்பற்றணும், ஸோ அடுத்தது விசாரணை எந்த அளவுக்கு போக போகுது, யாரெல்லாம் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும், இதில் நேரு அவர்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது, இப்படி எல்லாவற்றையும் அமலாக்கத்துறை சொல்லும். அப்படி சொல்லுகின்ற பொழுது திமுகவில் யாரெல்லாம் ஆக்டிவாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிராக குறிவைக்கப்படுகின்ற அமலாக்கத்துறையினுடைய எண்ணம் நிறைவேறப் போதா, இல்லை திமுக தப்பித்து விடுமா, இல்லை KN Nehru அவர்களும் செந்தில் பாலாஜியாக மாறிவிடுவாரா, அடுத்த ஓராண்டு காலத்துக்கு சிறை செல்வாரா என்ற விஷயமெல்லாம் அமலாக்கத்துறையுடைய விசாரணை முடிவில் தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் பொறுத்திருப்போம், அவதூறு பரப்ப வேண்டாம். நன்றி நண்பர்களே.